Welcome to Tamil stocks friends. பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் தகவல்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பிப்ரவரி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முடிவடைஞ்ச மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 1048 புள்ளி இறங்கி 82,626இல் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி 50 336 புள்ளி விழுந்து 25,471இல் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் 60,186 இருக்குது. கிட்டத்தட்ட 553 புள்ளி குறைஞ்சிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 7,395 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 5,553 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 66 புள்ளி அதிகரித்து 25,520இல் முடிவு வர்த்தகமாயிட்டிருக்கு. திங்கக்கிழமை மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 90 ரூபா 64 பைசாவாக இருக்குது. பிப்ரவரி 14ஆம் தேதி சனிக்கிழமை மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். பிடிசி இண்டஸ்ட்ரீஸ், அனுபம் ரசாயன் மூன்றாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. Cello World, KRBL, Religare Enterprises, Piramal Diamond Power, VIP Industries, Rajesh Exports இவங்கெல்லாம் இன்றைக்கி 13ஆம் தேதி 14ஆம் தேதி சனிக்கிழமை மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. ஐடி துறையில் ஆந்த்ரோபிக் வந்து கிளாடு கோவொர்க் அறிமுகப்படுத்தினது மூலமாக முதலீட்டாளர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பொதுவாக ஐடி நிறுவனங்களுக்கு வந்து பாரம்பரியமாக அதிக லாபம் ஈட்டும் சட்டம் மற்றும் இணக்க பணிகள் போன்ற சிக்கலான பணிகளை தானியக்கமாக செய்ய முடியும் அப்படின்றதுனால இதற்கு வந்து பணியாளர்கள் அதிகமாக தேவைப்பட மாட்டாங்க. இதனால் ஐடி துறை பங்குகள் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையும் பாதிக்கப்படும்ன்ற அச்சத்தினால ஐடி துறை பங்குகள் கடும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த ஐடி பங்குகளோட வீழ்ச்சி தற்காலிகமானது தான் அப்படின்னு நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதே சமயம் அவங்க வந்து பெரிய நிறுவனங்களில் விலை குறைவாக கிடைக்கிறப்ப நீண்ட கால நோக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் சின்ன நிறுவனங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ வந்து டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் டெக்கு, விப்ரோ போன்ற பெரிய நிறுவனங்களை நீங்கள் நீண்ட கால நோக்கத்துக்கு வந்து குறைந்த விலைக்கு கிடைக்கிறப்ப அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும் நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே சமயத்தில் இதில் என்னோட கருத்து என்னென்னா, விலை நல்லா குறையுதுன்னு அதிக பணத்தை கொண்டு ஒரு நிறுவனத்தில் நீங்கள் முதலீடு பண்ணிடக்கூடாது. குறைந்த அளவில் வாங்கணும். நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், ரொம்ப குறைந்த அளவில் 3 முறையாக வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். இறங்க இறங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுனா தான் நல்லது. அதே சமயத்தில் நீண்ட கால நோக்கத்துக்கு இது மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மனசில் வச்சு நீங்கள் லாங் டேர்முக்கு முதலீடு பண்ணிக்கோங்க. பேர் தெரியாத நிறுவனங்களில் போய் அதிக பணத்தை முதலீடு பண்ணாதீங்க ஐடி நிறுவனங்களில். அதையும் நம்ம வந்து கருத்தில் வச்சுக்கிறணும். தனியார் நிறுவனமான இந்த ஆந்த்ரோபிக் நிறுவனம் இந்த ஆண்டு 2026இல் ஐபிஓ வருவதற்கான திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான அடிப்படை வேலைகளை சட்ட நிறுவனமான வில்சன் சோன்ஸ் ஈடுபட்டு வர்றாங்க. மொத்தம் ஐபிஓயோட இலக்கு வந்து 380 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் 30 பில்லியன் திரட்டியிருக்கிறாங்க.
இதில் வந்து ஆந்த்ரோபிக் உடைய முக்கிய முதலீட்டாளர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, அமேசான் கிட்டத்தட்ட $8 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கூகுள் வந்து 8 பில்லியன், மைக்ரோசாஃப்ட் மற்றும் என்விடியா ரெண்டும் வந்து இதில் முதலீடு செஞ்சுருக்கிறாங்க. ஐபிஓடைய விவரங்கள்லாம் மற்ற வருங்காலங்களில் நம்ம பார்ப்போம். ஐடி நிறுவனங்கள் மார்க்கெட்டை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க இந்த வேலையில் மற்றொரு உலக பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸு முக்கிய நிறுவனங்களில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோல்டுமேன் சாக்ஸின் உயர் வழக்கறிஞர்கள் கேத்ரின் ரூமர் மற்றும் டிபி வேர்ல்டு தலைமை நிர்வாக அதிகாரி சுல்தான் அகமது பின் அலாயம் இருவருக்கும் வந்து மின்னஞ்சல் வெளியானதுனால ராஜினாமா செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து மார்க்கெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் இந்தியாவுடைய அந்நிய செலாவணி இந்தியாஸ் ஃபாரக்ஸ் ரிசர்வ்ஸ் கையிருப்பு பார்க்கலாம். இந்த ஜனவரி 30, 2026 நிலவரப்படி இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்நிய செலாவணி கையிருப்பு 723.77 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்குது. இதுதான் இதுவரைக்கும் இல்லாத அளவு உயர்வு. இதுக்கு முன் அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதம் 6.71 பில்லியன் குறைஞ்சு 717 பில்லியனாக இருக்குது. இது வந்து தங்கம் விலை அதிகரிச்சனால இந்த குறைவு ஏற்பட்டிருக்கதா கருத்து தெரிவிக்கிறாங்க. வெனிசுலா நாட்டிலிருந்து நேரடியாக கச்சா எண்ணெய் பெறுவதற்கான அமெரிக்காவுடைய உரிமம் வந்து RELIANCE நிறுவனத்துக்கு கிடச்சிருக்கு. இந்த நடவடிக்கை வந்து அவங்களுடைய சுத்திகரிப்பு லாபத்தை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த ஷேர் இப்போ வந்து வாய்ப்பில் தான் இருக்குது. நம்ம 1480இல் வாய்ப்பு கிடைச்சதா சொல்லியிருந்தோம், வாய்ப்பு இருக்கிறதா, அது கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் கீழேயே அது நல்லா இறங்கிருந்துச்சு. கிடைச்சவங்க லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. குறுகிய காலத்துலேயே ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறங்க இறங்க பயன்படுத்திக்கலாம். OLA எலக்ட்ரிக் வந்து காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு. செலவுகளை நல்லா அவங்க குறைச்சதுனால இந்த வந்து போன காலாண்டை விட, போன ஆண்டு இதே காலாண்டை விட இந்த காலாண்டில் வந்து லாபம் வந்து இது நஷ்டம் வந்து குறைஞ்சிருக்கு. லாபம் வரல, நஷ்டம் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் வந்து விற்பனை, வாகன விற்பனை சரிவடைஞ்சிருக்கு. இப்போ வந்து 30.89 பைசாவில் இருக்குது. 30 ரூபா 89 பைசாவில் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணலாம். அதிக பணத்தை கொண்டு போய் இந்த மாதிரி நிறுவனங்களை முதலீடு பண்ணக்கூடாது. லாங் டேர்முக்கு விட்டுறலாம். கொஞ்சமாக முதலீடு பண்ணிவிட்டு இறங்க இறங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். பாரதி ஏர்டெல்ல 1980இல் வாய்ப்பு இருக்கிறதா கடந்த 3 மாதமாக நம்ம சொல்லிட்டு வர்றோம். அதில் வந்து வாய்ப்பு கிடச்சிருச்சு. நம்ம எதிர்பார்த்த விலையை விட கீழவே போயிடுச்சு. அப்புறம் இப்போ வந்து 2004இல் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதே சமயம் இப்பயும் வாய்ப்பில் தான் இருக்குது. நீண்ட கால முதலீட்டுக்கு வச்சுக்கிறவங்க முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இறங்க இறங்க பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி குறுகிய காலத்திலே ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. YES BANK நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். டிசம்பர் 13ஆம் தேதி நம்ம போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம், YES BANK 20 ரூபா 20 பைசாவில் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தோம். இப்போ வாய்ப்பு நமக்கு கிடச்சிருச்சு. முதல் முறை வாய்ப்பு பயன்படுத்திக்கங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. ஷார்ட் டேர்முக்கும் பயன்படுத்திக்கலாம். HINDALCO ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை 1029, லோ 546, க்ளோசிங் 909.
HINDALCO இண்டஸ்ட்ரீஸோட மூன்றாம் காலாண்டு முடிவுகள் 12ஆம் தேதி வந்துருந்துச்சு. வருவாய் ஆண்டுக்காண்டு 14% அதிகரிச்சிருக்கு. அதே சமயத்தில் நிகர லாபம் ஆண்டுக்காண்டு 45% குறைஞ்சிருக்கு. இதனால தான் பங்கு விலை 5% வரைக்கும் நேற்று வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. முதல் முறை வாய்ப்பு 810இல் இருக்கிறதா நான் பார்க்குறேன். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனம். இறங்க இறங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. Nippon India Nifty 50 Bees ETF தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். 3 மாதமாக 275இல் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தோம். இப்போ வாய்ப்புக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் டிப்பானா நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இதெல்லாம் ஒரு முறை முதலீடு பண்ணிட்டு விட்டுருங்க லாங் டேர்முக்கு. முக்கியமான 50 கம்பெனி, நிஃப்டி 50யோட 50 கம்பெனியோட ETF தான் இது. முதலீடுகளை பற்றி தெரியாதவங்களும் முதலீடு பண்ணலாம். எந்த பங்கு வாங்குறதுன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு நிப்பான் இந்தியா நிஃப்டி 50 பீஸ். இதை பயன்படுத்திக்கங்க. SBI gold ETF பார்க்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர் ஃபண்டு. நம்ம டாடா கோல்டு பார்த்துக்கிட்டு வந்தோம். அதை மாதிரி தான் இது ஒரு ETF. இதையும் நீங்கள் லாங் டேர்முக்கு முதலீடு பண்ணலாம். ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 153 ரூபா வரைக்கும் போச்சு. லோ 64 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வந்து 130இல் முடிவடைஞ்சிருக்கு நேற்று. இது வந்து 118இல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இறங்க இறங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் தாராளமாக இல்லை எஸ்ஐபி பண்ணலாம். ஏன்னா இது எல்லாமே தங்கம் தான். தங்கத்தில் தான் நம்ம முதலீடு பண்ணுறோம். நீண்ட கால நோக்கத்துக்கு வச்சுக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு ETF தான். நம்ம டாடா கோல்டு போல் இது ஒரு ETF. உங்களுக்கு எந்த இதில் விருப்பமோ அதில் நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு சமம். அதே மாதிரி இறங்க இறங்க நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கிறலாம். தங்கத்தை நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கிட்டீங்கன்னா அதை ஆவரேஜ் பண்ண முடியாது. இதில் வந்து ஆவரேஜ் பண்ணலாம். அதுதான் ஒரு பெனிஃபிட்டு. இறங்க இறங்க ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தங்கம் எப்போ ஃபிசிக்கலாக வேணுமோ அப்போ நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். இதுதான் இது ஒரு நல்ல சிறந்த வழி. இன்ஃபோசிஸ் நிறுவனம் ஊழியர்களுக்கான போனஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. வலுவான மூன்றாம் காலாண்டு முடிவுகளில் வணிக ஒப்பந்தங்களோட வெற்றிகளை தொடர்ந்து 3.5 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு போனஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போனஸ் வந்து பிப்ரவரி மாத ஊதியத்தோடு சேர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.